அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில புதனும் சுக்கிரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. வரும் 19ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மேஷத்துல இருந்து பெயர்ச்சியாகி ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 31ஆம் தேதி, அதாவது மே 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. கன்னிராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க. வரும் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி செவ்வாய் மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல 4 கிரகங்கள் ரிஷபமனையில சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம், சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம், சுக்கிரனும் ஆட்சி பலம். 3 கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சந்திர பகவான் மாத துவக்க நாளான 14ஆம் தேதி ஆட்சி பலம் பெற்று கடகராசியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே ஈடேறும், நினைத்த காரியம் நிறைவேறும். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். அதுவும் தனிச்சு சஞ்சாரம் செய்யாம குருவோட, அதாவது பாக்கியாதிபதி குருவும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். குருவோட சேர்க்கை பெற்ற சூரியன் வரும் 19ஆம் தேதியிலிருந்து லாபஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறதுனால லாபங்கள் சிறப்பா இருக்கும். தனஸ்தானாதிபதி இந்த மாதத்துல நிறைய தன வருமானங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனாலுமே அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையா தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தனத்தை கையாளும் விதத்துல சற்று கூடுதல் எச்சரிக்கை தேவைப்படும். உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தகுந்த ஆலோசனைகள் பெற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குறிப்பா அவசரப்பட்டு எங்கேயும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாத சூழல் உண்டாகலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான், மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அறிவு கூர்மை, புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சகோதர வகையில நல்ல பாண்டிங் இருக்கும். சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் வரும் 19ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்க கூடிய அமைப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம், இடம், பூமி, மனை, நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு. நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் சிறப்பா இருக்கு. ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி தாயோட நல்ல பாண்டிங் உண்டாகும். தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். தாய்க்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இது. பஞ்சமாதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாத பிற்பகுதியில கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கும் திடீர்னு உங்க குழந்தைகளுக்கு அவங்க படிச்ச படிப்புக்கேத்த மாதிரியான நல்ல வேலை வாய்ப்புகள்ங்கிறது கிடைத்து குடும்ப பொருளாதார உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நல்ல தீர்வு கிடைக்கும். பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளெல்லாம் தீரும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற போறார். அதுவும் அவர் செவ்வாய் இல்லையா, பூமிக்காரகனான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பூமி, மனை, நிலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும். குழந்தை காரகனான குரு பகவான், பாக்கியாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா குழந்தை ஸ்தானமான 5ஆம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
காதல்ல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும். காதலிக்கிறவங்களுக்கு உங்க காதல பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகங்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா கொடுக்கும். குழந்தைகளுக்கு படிப்புல இருந்த மந்தத்தன்மை, டல்னஸ் அது எல்லாமே நீங்கி குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல ஆர்வம் பிறக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். ஏன்னா பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற போறாரு இல்லையா? அப்போ பதவி உயர்வை நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு யோகத்தை இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறுக்குரியவன் தனக்கு 6ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினால கடன், நோய், எதிர்ப்பு, பகைய விலக்கும். அதாவது கடன் வாங்கி இருந்தவங்களுக்கு, கடனால அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் இந்த காலகட்டத்துல பிறக்கும். நோய் தாக்கங்கள் இருந்தவங்களுக்கும் அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரி தொல்லையில இருந்தவங்களுக்கும் எதிரிகளுடைய தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கலத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல மறைஞ்சிருந்தாலுமே கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் உங்களுக்கு கைகூடி வரும். ஆனாலுமே கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஏழுக்குரியவன் கலத்தர ஸ்தான அதிபதி 8ல மறைஞ்சிருக்கார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். கூட்டு தொழில் சேர்வங்களும் கூட்டாளிகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்லணும், அனுசரிச்சு செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ண பாருங்க. 8ஆம் இடம்ங்கிறது வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த 8ஆம் இடம் தான். எட்டுக்குரியவனான சனி பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு தேடி வரும். அரசு வகையில அனுகூலங்கள் உண்டாகும். அறிவுத்திறன், புத்தி கூர்மை சிறப்பாயிருக்கும். வெளிநாட்டு வருமானத்தை அதிகப்படுத்தும். பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது இந்த காலகட்டத்துல அவசியம். தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. மாத முற்பகுதியில 5ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் ராகுவோட இணைந்து பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதியில குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வரலாம். ஆனாலுமே மாத பிற்பகுதியில செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல பிரச்சனைகளும் மாத பிற்பகுதியில நிச்சயம் தீரும். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஓன் பிசினஸ் பண்றவங்க, நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். குறிப்பா பூமி, இடம், நிலம், வீடு கட்டுறது, இந்த மாதிரி கட்டுமான துறை, இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல விதமான லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். லாபங்கள் பெருகிறது மட்டும் இல்லாம கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். மூத்த சகோதர உறவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். விரயாதிபதியான புதன் பகவான் மாத பிற்பகுதியில லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதிரிகள் வகையில சற்று கவனம் தேவைப்படும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனாலையும் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.